அனைவருக்கும் வணக்கம். போட்டித் தேர்வு எழுத போகும் அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பகுதி என்னென்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு அகப்பொருள் இலக்கணம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அகப்பொருள் இலக்கணம் நமக்கு வந்து அகப்பொருள் என்ன, புறப்பொருள் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அகப்பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு தலைவன் தலைவி அவங்களோட ஒரு காதல் வாழ்க்கை, ஒரு இல்லற வாழ்க்கையை பற்றி, தலைவன் தலைவி தலைவி இல்லற வாழ்க்கையை பற்றி, காதல் வாழ்க்கையை பற்றி ஒவ்வொரு நிலத்துக்கும் ஐந்து நிலத்துக்கும் அவங்களோட நிலை என்ன அப்படிங்கிறது பற்றி பார்க்குறது. அது மட்டுமா அப்படின்னா, இந்த நம்மளை வந்து நம்ம நிலத்தை வந்து 5 வகை நிலைகளாக நிலங்களாக பிரிச்சிருப்பாங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்ட்டு 5 வகை நிலங்களாக பிரிச்சிருப்பாங்க. அந்த 5 வகை நிலத்துக்குரிய தொழில், மக்கள், அவங்களோட மற்ற எல்லா இதர அவங்க ஒரு நிலத்தில் வாழக்கூடிய மக்கள் அவங்களோட செயல்பாடு மொத்தமும் குறிக்கிறத ஒரு 14 வகையாக பிரிச்சிருப்பாங்க. சரிங்களா? அதை தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகப்பொருள் இலக்கணம் அப்படிங்கிறோம். இதில் மெயினாக வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ஒவ்வொரு நிலத்துக்கும் வந்து முதல் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் அப்படின்னு இருக்கும். முதல் பொருள் அப்படின்னா ஒன்றும் கிடையாது. இப்போ என்ன சொல்கிறோம் முதல் பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் பொருள் அப்படின்னா இப்போ அந்த பெரும்பொழுது சிறுபொழுது, சாரி பெரும்பொழுது சிறுபொழுது அப்படின்னுட்டு பிரிக்கிறாங்க. ஒவ்வொரு நிலத்துக்கும் இப்போ குறிஞ்சிக்கு என்ன, பெரும்பொழுது என்ன, சிறுபொழுது என்ன, முல்லைக்கு என்ன அப்படின்னு அந்த 5 நிலத்துக்கும் பிரிக்கிறாங்க. ரெண்டாவது வந்து கருப்பொருள். அந்த கருப்பொருள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் தான் நான் சொன்ன அந்த இது பார்த்தீங்கன்னா அவங்களோட தொழில், அவங்களோட அங்கே வாழக்கூடிய மக்கள், அவங்க வணங்கும் தெய்வம், அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களோட அங்கே அந்த நிலத்தில் விளையக்கூடிய உணவுப் பொருள், அப்புறம் அவங்க இப்போ அந்த காலத்தில் சங்க காலத்தில் பறை இதுக்கெல்லாம் வந்து அதிகமாகவே முக்கியத்துவம் கொடுத்தாங்க. சரிங்களா? இப்போ அந்த பறை அதை பற்றி ஒரு 14 வகையான கருப்பொருளை வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகே, உரி பொருள்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே தலைவன் தலைவி, சரிங்களா? அந்த தலைவன் தலைவியோட காதலோட நிலைகளை பற்றி சொல்லியிருப்பாங்க. அதுதான் அகப்பொருள் இலக்கணம். இப்போ ஒன்றுன்னா பார்க்கலாம் பாருங்கள். இங்கே வந்து கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் வந்து ஒரு கதை தான். அன்பின் 5 நிலைகள்லாம் என்ன, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், இதுதான் அன்பின் 5 நிலைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இங்கே என்ன சொல்கிறாங்க, இதில் வந்து அகம்புறம் என அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? பொருள் என்பது ஒழுக்க முறை. நாம் தமிழர் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வாழ்வியலை அகம்புறம் என வகுத்துள்ளனர். அதற்கு பொருள் இலக்கணமும் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அன்புடைய தலைவன் தலைவி இடையிலான உறவுனை வந்து அகத்திணை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து வந்து பாருங்க, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை ஆகிய ஏழும் அகத்திணை அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் முதல் 5 திணைகள் இருக்குது பார்த்தீங்களா, பாலை வரைக்கும், குறிஞ்சிலேருந்து பாலை வரைக்கும், அவை தான் அன்பின் ஐந்திணைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அன்பின் ஐந்திணைகள்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இந்த 5 தான் எழுதணும். இப்போ வந்து அகத்திணைகள் எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா 7 தான் நம்ம ஆன்சர் பண்ணணும். 5 தானே படித்தோன்னு சொல்லி எழுதிடக்கூடாது. அகத்திணை என்பது 7. இதை பாருங்க, முதல் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் சொன்னது எல்லாமே இருக்குதுங்களா? முதல் பொருள் அப்படின்னா என்ன அப்படின்னா நிலமும் பொழுதும். பாருங்க, முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலமும் பொருளும். அந்த 5 நிலத்துக்குரிய நிலமும் பொருளும் கொடுத்துருக்குறாங்க. இதுதான் முதல் பொருள் அப்படிங்கிறாங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்க, இந்த நிலமும் பொருளும் அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா, அது ஒன்றும் கிடையாது. இப்போ இந்த இங்கே வந்து அந்த 5 வகை நிலத்துக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. குறிஞ்சிக்கு என்ன அப்படின்னா மலையும் மலை சார்ந்த இடமும். இப்போ குறிஞ்சி பூ எங்கே பூக்கும்? மலையில தான் பூக்கும். இப்போ 12 வருடத்துக்கு ஒரு முறை பூக்கக்கூடிய குறிஞ்சி பூ வந்து மலைகளில் தான் பூக்கும் அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ குறிஞ்சி வந்து மலையும் மலை சார்ந்த இடமும். காடு பாருங்க, காடு என்னது? முல்லை. இப்போ இந்த காட்டு முல்லையெல்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த காட்டு முல்லை நல்ல வாசமாக இருக்கும் அப்படின்ட்டு. பொதுவாகவே இந்த காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு விதமான முல்லைப்பூ இருக்கும். சரிங்களா? அந்த முல்லைப்பூ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த முல்லை கொடி நம்ம வீட்டில் வைக்கிற முல்லை கொடி மாதிரி இருக்காது. அது பார்த்தீங்கன்னா சின்ன தரையோட தரையாக ஒட்டுன மாதிரி ஒரு சின்ன முள் நிறையா இருக்கும். அதில் நீ கையை வச்சிங்கன்னா நறுக்குன்னு குத்திவிடும். அந்த மாதிரி நல்ல முள்ளாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா காட்டு முல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நீங்கள் அந்த இந்த மாதிரி ஒரு ஈவினிங் டைமில் நீங்கள் அந்த இடத்த நீங்கள் க்ராஸ் பண்ணி போனீங்கன்னாவே ரொம்ப வாசமாக அடிக்கும். ஒரு மாதிரி நல்ல நறுமணமாக இருக்கும். அந்த நறுமணத்துக்கு மேக்சிமம் வந்து இந்த பாம்புகள்லாம் வருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நிஜமாலுமே அந்த காட்டு முல்லை அந்த செடிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பாம்பு வந்து கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அந்த வாசத்துக்கு கண்டிப்பாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா இந்த ரொம்ப பெரிய வகையான பாம்பெல்லாம் இருக்காது. பார்த்தீங்கன்னா இந்த குட்டி குட்டி இந்த என்ன பாம்பு சொல்லலாம், இந்த சுருட்டை பாம்பு இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த பாம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கடிச்சா விஷம்தான். அந்த பாம்பெல்லாம் என்ன இருக்கும், அதுக்குள்ளே சுருண்டு போய் கிடக்கும். அந்த செடியோட கலரே பார்த்தீங்கன்னா பழுப்பு கலரில் தான் இருக்கும். ஒரு மாதிரி காஞ்ச செடி மாதிரி இருக்கும். அந்த பாம்போட நிறமும் எப்படி இருக்கும், அது மாதிரி தான் இருக்கும். அந்த செடிக்குள்ளே இருக்கும். அதனால என்ன சொல்லுவாங்க, அந்த பூவை பறிக்கும் போதும் அதுக்குள்ளே பாம்பு இருக்கும் பார்த்து அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நிறைய பேர் பார்த்துருப்போம். நம்ம காட்டு முல்லை அந்த அந்த பகுதியில் உள்ளவங்க நிறைய பேர் அந்த காட்டு முல்லைன்னா என்னங்கிறது தெரியும். அடுத்து பாருங்க, இப்போ காடு அப்படின்னா காட்டு முல்லைன்னா காடும் காடு சார்ந்த இடமும். அடுத்து பாருங்க, மருதம் அப்படின்னா வயலும் வயல் சார்ந்த இடமும், இது நமக்கு நல்லா தெரியும். நெய்தல் என்பது கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலை வந்து சுரமும் சுரம் சார்ந்த இடமும், சம்டைம்ஸ் வந்து மணலும் மணல் சார்ந்த இடமும் அப்படின்னு படிப்போம். இதுதான் வந்து ஐவகை நிலம் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இந்த பெரும்பொழுது சிறுபொழுது அப்படின்னு ரெண்டு வகைப்படும். அது பெரும்பொழுது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷத்தை ஒரு ஆண்டை 6 பிரிவுகளாக பிரிக்கிறாங்க. ஒரு வருடத்துக்கு 12 மாதங்கள் இருக்குது. அந்த 12 மாதங்களை என்னவா பிரிக்கிறாங்க? 6 பிரிவாக பிரிக்கிறாங்க. இங்கே பாருங்க, இங்கே கொடுத்துருப்பாங்க. அதாவது பெரும்பொழுது வந்து ஒரு ஆண்டின் 6 கூறுகள். இது கண்டிப்பாக முக்கியமான இந்த டாப்பிக்கில் இருந்து அது அடிக்கடி கேட்குறாங்க. இந்த முல்லை நிலத்தை கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க, சரிங்களா? நம்ம 10வது புக்கிலே வந்து முல்லை பாட்டில் ஒரு பாட்டு இருக்கும், நனந்தலை உலகம்னு ஒரு பாட்டு ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா? அந்த இதில் கூட இப்போ நேற்று நடந்த எக்ஸாம் 10th எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா, 10th அரசு 10வது பொதுத் தேர்வில் பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டு சம்மந்தமாக அத்தனை வினாக்கள் வந்திருக்குது. முல்லைப்பாட்டை அந்த பாட்டை கொடுத்து இந்த பாட்டு எந்த நூல், இந்த பாட்டோட ஆசிரியர் யார், அடுத்து வந்து இந்த பாடலோட அடி வரையறைய என்னமோ ஒரு 4-5 கொஷின், ஒரு 3 கொஷினுக்கிட்ட வந்துருந்துச்சு. இது வந்து அரசு பொதுத் தேர்வில் வந்து அதிகமான இதில் வந்து முல்லைப்பாட்டு கேட்குறாங்க. அதே போல் நம்ம டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்லேயும் பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டில் இந்த அடி வரையறை கேட்குறாங்க. அப்புறம் அந்த பாடலை கொடுத்து இது இந்த பாடல் வந்து இடம்பெறும் நூல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் இந்த பெரும்பொழுது சிறு பொழுதுல கண்டிப்பாக ஒரு வினா வந்துடுது. அதனால் அதை நம்ம கொஞ்சம் நல்லா படிச்சுக்கிறது சிறந்தது. அடுத்து பாருங்கள், பெரும்பொழுதுல அப்படின்னா கார்காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்னா என்னது? மழைக்காலத்தை தான் கார்காலம்னு சொல்லுவோம். இப்போ நமக்கு ஆவணி புரட்டாசி அந்த காலத்தில் தான் நம்ம அந்த நேரத்தில் தான் நமக்கு என்ன வரணும்? மழை வரணும். அதாவது இது வந்து இன்னைக்கு அவங்க பிரிக்க கிடையாது, அதெல்லாம் சங்க காலத்திலே பிரித்து வச்சுட்டாங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா காலநிலை என்பது கரெக்டான இந்த பருவத்தில் மழை பெய்யணுமா, இதில் காற்றடிக்கணுமா, அதில் குளிர் அடிக்கணுமா, இதில் முன்பனியா இல்லை பின்பனியா அப்படின்னு கரெக்டாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே பொல்யூஷன் எல்லாத்துக்கும் மாறிக்கிட்டே வருது. பாருங்க, இப்போ மழைக்காலம் என்பது எந்த மாதத்தில் ஆரம்பிக்கணும் அப்படின்னா ஆவணி புரட்டாசி. ஆவணி மாதம்னா இங்கிலீஷுக்கு வந்து செப்டம்பர் மாதம் ஆரம்பிக்கும், சரிங்களா? ஆகஸ்ட் எண்டு செப்டம்பர் கிட்ட இது ஆவணி மாதம் வரும். அப்போ ஆவணி புரட்டாசி தான் கார்காலம். கார் என்றால் மழைக்காலம். அடுத்து மழைக்காலம் முடிஞ்சோடனே என்ன ஆகும்? நல்லா மழை பெஞ்சு பூமியே நல்லா குளிராக இருக்கும், சரிங்களா? ஏன்னா மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா நொய் நொயின்னு கொட்டிக்கிட்டே இருக்கும் மழை. பூமி எப்படி இருக்கும்? நல்லா குளிர்ந்து ஈரப்பதத்தோடு இருக்கும். அப்போ என்ன பண்ணும்? ஐப்பசி கார்த்திகை கார்த்திகை மாதம்னா குளிர் அடிக்குது அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது குளிர்காலம். முன் பனிக்காலம், நல்லா குளிர் வந்ததுக்கப்புறம் என்னாகும்? பனி படர ஆரம்பிக்கும். அது எப்போ? மார்கழி தை. எது? முன்பனி வந்து மார்கழி தை. இப்போ பின்பனி அப்படின்னா மாசி பங்குனி. அதாவது இந்த பனிக்காலமானது குறையக்கூடிய மாதங்கள். அடுத்து பாருங்க, இளவேனிற் காலம், சித்திரை வைகாசி. அதாவது இன்னைக்கு சித்திரை மாதம் வெயில் எப்படி அடிக்குது? வெளியில் போனால் தலை உடனே ஹீட் ஆயிரும், ரொம்ப மண்டை ரொம்ப சூடாயிரும். அந்த அளவுக்கு அவ்வளோ ரொம்ப அதிகபட்சமான வெயில் அடிக்குது. வெயில் நம்மளால் தாங்க முடியாத அளவுக்கு அடிக்குது. ஆனால் அப்போ எப்படி இருந்திருக்கான் பாருங்க, இளவேநீர் காலமாக இருந்திருக்குதான். அடுத்து பாருங்க, முதுவேநீர் காலம், ஆனி ஆடி. நமக்கு ஆனி ஆடியெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது சித்திரை வைகாசியெல்லாம் இளவேனில் சொல்கிறாங்க. ஆனி ஆடி தான் நல்ல வெயில் காலம், அதாவது வெயில் காலம் நல்லா உச்சமாக அடித்து முடியக்கூடிய வர நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நல்லா நீங்கள் இந்த நமக்கு அந்த மாதங்களை வர்ற அந்த சேஞ்சஸ் பார்த்துக்கிட்டே வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். இப்போ பாருங்க, இந்த வைகாசி மாதம் பிறந்து கொஞ்ச நாளே பார்த்தீங்கன்னா நல்லா காத்தடிக்க ஆரம்பிச்சிருது. இப்போ பாருங்கள் எப்படி மாறுது பாருங்கள். ஆடி மாதம்லாம் ஆடி மாத காற்றுல அம்மியும் நகட்டிட்டு போயிருன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இப்போ வைகாசி பாதியிலே பார்த்தீங்கன்னா நல்லா காற்றடிக்க ஆரம்பிச்சிருது. அப்போ இந்த காலநிலைகளானது நமக்கு நிறையா மாற்றங்கள் அடைஞ்சிக்கிட்டே வருது. நம்ம இது மாதிரி தான் வந்து படிச்சுக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு வந்து இதை இப்படி இந்தந்த மாதத்துக்கு அப்படின்னு படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஞாபகம் வரும். அடுத்து நெக்ஸ்ட்டு பாருங்கள், சிறு பொழுது அப்படின்னா சிறு பொழுதே வந்து அதையும் ஒரு 6 கூறுகளாக தான் பிரிக்கிறாங்க. எப்படி? காலை. இப்போ காலை நம்ம என்ன பண்ணுவோம்? மோஸ்ட்லி எல்லாருமே வந்து இந்த எல்லா லேடிஸ் வந்து என்ன பண்ணுவோம், காலையில் நமக்கு 6 மணிக்கு எந்திரிச்சாதான் நமக்கு அப்படியே என்னாகும், ஒவ்வொரு வேலையாக முடிச்சுக்கிட்டு வரத்துக்கு கரெக்டாக இருக்கும். அப்போ 6 மணி கணக்கு வச்சுக்கோங்க. 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும், 6 மணிக்கு ஆரம்பிச்சு ஒரு 10 மணிக்கெல்லாம் முடிச்சிடுவேன்பா வேலை அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அப்போ 6 to 10. அப்போ நண்பகல், சரிங்களா, 10 to 2 money, 10 to 2 மணி. ஏற்பாடு, ஏற்பாடு அப்படின்னா ஏற்பாடுனது சூரியன் மறையக்கூடிய அந்த நேரத்தை குறிக்கிறது தான் ஏற்பாடு. ஏற்பாடு எப்படி பிரிப்பாங்க? எல் கூட்டல் சாரி எல் ப்ளஸ்ஸுக்கு பண்ண பாடு, எல் பாடு. எல் என்றால் சூரியன், பாடு என்றால் மறைவது. அடுத்து ஏற்பாடு எப்போ? 2 to 6. அடுத்து மாலை, மாலைனா 6 to 10. நமக்கு ஈவினிங் டைம் ஆரம்பித்து சூரியன் மறைஞ்சிருச்சு 6 மணிக்கிட்ட, அப்போ 6 to 10 என்பது மாலை. யாமம் என்பது இரவு 10 மணி to 2 மணி. பாருங்க, யாமம் என்பது 10 மணி to 2 மணி. வைகறை அப்படின்னா 2 to again மறுபடியும் 6 o'clock ஆரம்பிக்குது. பாருங்க, 6ல் தொடங்கி 6லேயே முடிகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, இப்போ ஏற்பாடு என்றால் என்ன நான் சொன்னதான் அப்படிங்கிற டெஃபினேஷன் கொடுத்துருக்குறாங்க.
எல் என்றால் ஞாயிறு, பாடு என்றால் மறையும் நேரம் என்று பொருள். அதனால தான் எல் கூட்டல் பாடு ஏற்பாடு என ஆணுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம சிறு பொழுது பெரும்பொழுது பார்த்துட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா முதல் பொருள் பார்த்தாச்சா? இப்போ அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிற இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சேம் நம்ம அங்கே கொடுத்ததான் இங்கே கொடுத்துருக்குறாங்க. பெரும்பொழுது சிறு பொழுது வந்து ஒவ்வொரு திணைக்கும் எப்படி வரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பாருங்க, இங்கே திணை 5 திணைகள் கொடுத்துருக்குறாங்க. இங்கே பெரும்பொழுது கொடுத்துருக்குறாங்க, இங்கே சிறுபொழுது கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம குறிஞ்சிக்கு பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பொழுது என்னவா இருக்கும்? குளிர்காலம் இருக்கும், முன்பனிக்காலம். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னு சொல்றேன் பாருங்க. இப்போ குறிஞ்சி குளிர்காலம் அப்படி கூட ரைமிங்காக வச்சுக்கலாம். குறிஞ்சி குளிர்காலம். இன்னொன்று மலை பிரதேசத்தில் இருக்கிறவங்களுக்கும் நான் சமதளமாக வந்து சமவெளியில் இருக்கவங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். இப்போ நமக்கு உயரமான இடத்துல இருக்கவங்களுக்கு தான் சீக்கிரமாக பனி படரும், பனி வந்து ரொம்ப குளிரும். அதுக்கப்புறம் தான் கீழ் நோக்கி, ஏன்னா மேலேருந்து கீழ் நோக்கி வரத்துக்கு நேரம் ஆகும். இப்போ நான் நார்மலாக சமவெளியில் இருக்கவங்களுக்கு என்ன ஆகும்? பனி கொஞ்சம் லேட்டாக தான் வரும். அப்போ மேலே மலையில் இருக்கிறதுனால முன்கூட்டியே பனி வர்றதுனால அது முன்பனி. அப்போ நமக்கு ரொம்ப குளிர்ச்சி ஏற்படும், குளிரும். அப்போ முன்பனி வந்தனால நமக்கு குளிர் ஏற்படுது. அதுவும் பார்த்தீங்கன்னா குறிஞ்சியோடது என்னது? சிறுபொழுது யாமம். இந்த நடு சாமத்தில் தான் குறிஞ்சி பூ பூக்குது அப்படின்னு கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம், யாமம். அடுத்து முல்லை என்றால் கார் வந்து பார்த்தோம், சரிங்களா? முல்லைனா கார்காலம், மழைக்காலம். மழை காலத்தில் தான் என்ன பண்ணும்? நல்லா மழை பெஞ்சு ஓஞ்சோடனே அந்த முட்டை பூவெல்லாம் பூத்து அப்படியே வாசமாக அடிக்கும். அது எந்த நேரத்தில் மலரும்? பொதுவாக காலை நேரத்தில் மலர்னு சொல்லுவாங்க, ஆனால் மாலை நேரத்தில் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சாயந்தரம்லாம் போய் என்ன ஆகுறது, பூ வந்து மலர்றதுக்குள்ளே மொட்டோட பறிச்சாதான் நல்லாயிருக்கும் அப்படிங்குவாங்க பார்த்தீங்களா, மாலை. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மருதத்துக்கும் நெய்தலுக்கும் மட்டும் 6 பெரும் பொழுதுகள் இருக்கும். பாருங்க, மருதத்துக்கும் நெய்தலுக்கும் மட்டும் 6 பெரும் பொழுதுகள் இருக்கும். இந்த கொஷின் அடிக்கடி கேட்குறாங்க, நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்குன்னே அடிக்கடி கேட்குறாங்க. அதெல்லாம் இது இம்பார்ட்டன்ட், சரிங்களா? இப்போ மருதம் நெய்தல் இதற்குரிய பெரும் பொழுதுகள் என்னன்னு வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வினா வந்துச்சுன்னா 6 பெரும் பொழுது போட்டுருங்க. ஆனால் சிறு பொழுது மாறும். மருதத்துக்கு பார்த்தீங்கன்னா வைகறை. அப்போ 2 to 6 மணின்னு படித்தோமா, எது 2 to 6 மணி அப்படின்னு வைகறைன்னு வரும்போதும் என்ன ஆகும்? அதிகாலையில் தான் நம்ம சொல்லுவோம் வைகறை 2 to 6 அப்படின்ட்டு. நெய்தல் அப்படின்னா ஏற்பாடு. ஒரு சின்ன ஷார்ட்கட் கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. நெய்யை வந்து ஏற்பாடு பண்ணு, நெய்யை ஏற்பாடு பண்ணுன்னு கூட வச்சுக்கலாம், சரிங்களா? நெய்யை ஏற்பாடு பண்ணு அப்படி வச்சுக்கலாம். அடுத்து பாலை பாருங்க, நண்பகல். இப்போ பாலை வந்து என்னது? சுரமும் சுரசம் சார்ந்த பகுதி, அதாவது மணலும் மணல் சார்ந்த பகுதின்னு சொல்கிறோம். இப்போ நல்ல மதியான நேரத்தில் போய் ஒரு பாலைவனத்தில் மணல் திட்டான பகுதியில் போய் நம்ம காலை வைங்க, எப்படி கொதிக்கும், அப்படியே நெருப்புல காலை வச்ச மாதிரி கொதிக்கும். அப்படி கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஒரு ஞாபகம் நமக்கு தேவை வினாக்கு ஏற்ற விடை தானே, அதெல்லாம் நண்பகல் அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம் நீங்கள். அடுத்து பாருங்கள், நம்ம இப்போ பெரும்பொழுது சிறுபொழுது பார்த்தாச்சு. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கருப்பொருள் பார்க்கணும். ஐயோ, இது ரொம்ப முக்கியமானது. கண்டிப்பாக இதிலிருந்து வினாக்கள் 2 அல்லது 3 வினாக்கள் கண்டிப்பாக கேட்குறாங்க. அதனால் இதை வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த தலைப்புலேருந்து கண்டிப்பாக 2லேருந்து 3 கொஷின் கேட்டுறாங்க. அதனால் இதை நல்லா பார்த்துக்கோங்க. தெய்வம், குறிஞ்சி நிலத்துக்குரிய தெய்வம் என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ குறிஞ்சி யார்? மலையில் மலையும் மலை சார்ந்த இடமும். அந்த மலை அப்படின்னா அங்கே யார் இருப்பாங்க? குறவர் குறத்தியர் இருப்பாங்க. இங்கே பாருங்கள், மக்கள் இருக்காங்களா? குறவர் குறத்தியர் இருப்பாங்களா? இப்போ வந்து முருகன் வந்து குறிஞ்சி நிலத்துக்குரிய தெய்வமாக இருக்கிறேன்னு சொல்கிறாங்க. இப்போ முருகனோட மனைவி யார்? வள்ளி. அந்த பெண் வந்து யார்? ஒரு மலைவாழ் பெண், மலைமகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? மலையில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை தான் அவர் திருமணம் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அப்படி கூட நம்ம கனெக்ட் பண்ணி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்கள், ஃபஸ்ட்டு குறிஞ்சியாக பார்த்துக்கலாம். அடுத்து பாருங்கள், ஒவ்வொரு நிலமாக பார்த்துக்கலாம். அடுத்து வந்து மக்கள் பாருங்கள், வெற்பன் குறவர் குறத்தியர். மலைனாவே நம்ம குறவர் குறத்தியர்னு படிச்சிருவோம். இதில் வெற்பன் ஒன்று சேர்த்துருக்குறாங்க, அதனால் இது ரொம்ப முக்கியம். உணவு பாருங்கள், மலைங்கிறதுனால மலை நெல் திணை. நம்ம திணை வகைகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் என்ன சொல்கிறாங்க? மலையில தான் விளையுது அப்படிங்கிறாங்க. விலங்கு பாருங்க, சிங்கம் புலி கரடிலாம் மலையில் இருக்கும்பா அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? நம்ம பேச்சு வழக்கில் சிங்கம் புலி கரடிலாம் மலையில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சிங்கம் கரடி புலி. அடுத்து பூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சி. குறிஞ்சி மரத்த நிலத்தில் குறிஞ்சி பூ பூக்கும். அடுத்து காந்தல். சரிங்களா? இப்போ கந்தன், முருகனுக்கு இன்னொரு பேர் தான் கந்தன். அப்போ கந்தன் காந்தல் அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். மரம் பாருங்க, அகில் மரம் வேங்கை மரம். அகில் மரமும் வேங்கை மரமும். பறவை வந்து கிளி மயில். சரிங்களா? கிளியும் மயிலும் குறிஞ்சி நிலத்துக்குரிய பறவை. அடுத்து ஊர் பாருங்க, சிறு குடி. அங்கங்கே மலையில் எப்படி இருப்பாங்க? நம்மளை மாதிரி ஒரு பெரிய ஊராக இருக்க மாட்டாங்க. அந்தந்த இடத்துல எங்கே வந்து நிலப்பரப்பு சமதளமான நிலப்பரப்பாக இருக்குதோ அந்த இடத்துல சின்ன சின்ன குடிகளாக சின்ன சின்ன ஊர்களாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நீர் பார்த்தீங்கன்னா அருவி நீர், சுனை நீர். நமக்கு தெரியும் மலைனாவே அருவி தான். பறை பாருங்க, தொண்டகம். பறை என்னது? தொண்டகம். இப்போ யாழ் வந்து குறிஞ்சி யாழ், பண் குறிஞ்சி பண், இதெல்லாம் குறிஞ்சி குறிஞ்சிலே வந்து ஸோ ஞாபகம் வச்சுக்கலாம். அவங்களுக்கு முக்கிய தொழில் என்னது? தேன் எடுத்தல். மலை தேன் சொல்லுவோம் பார்த்தீங்களா? மலையில் தேன் எடுக்கிறது. அப்புறம் கிழங்கு அகழ்தல். நிறைய கிழங்கு வகையெல்லாம் எங்கே இருக்கும்? மலையில தான் எல்லாமே செய்வாங்க. ஸோ அது அவங்களோட தொழில் அது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து முல்லை. முல்லையோட கடவுள் யார்? தெய்வம் திருமால். சரிங்களா? முல்லை திருமால். பாருங்க, மக்கள் வந்து ஆயர் ஆய்ச்சியர்னு தெரியும் நமக்கு. இடையர்கள், அதாவது நமக்கு வந்து ஆணிரைகளை மேய்ப்பவர்கள் இடையர்கள் அப்படின்னு நமக்கு தெரியும். சரிங்களா? அப்போ பாருங்க, தோன்றல். சரிங்களா? ஆயர் ஆய்ச்சியர் அப்படிங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து உணவு வந்து வரகு சாமை. வரகு சாமை தான் அந்த காடு பகுதியில் விளைவிப்பாங்க. காட்டில் வந்து என்னென்ன விலங்கு இருக்கும்?
சாரி காடுனா முல்லை தானே, முயல் இருக்கும், மான் இருக்கும், புலி. சரிங்களா? புலியும் இருக்கும், முயல், மான் இருக்கும். அடுத்து பூ பாருங்க. இந்த பூ வந்து முல்லைப்பூ, தோன்றி பூ. இங்கே பாருங்க, தோன்றல் மக்கள் இருக்காங்க, இங்கே தோன்றி பூ இருக்குது. அப்படி கூட நீங்கள் கனெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, இது வந்து அடிக்கடி கேட்குற கொஸ்டின். முல்லை நிலத்துக்குரிய மரம் வந்து அடிக்கடி கேட்குறாங்க. கொன்றை காயா குருந்தம், கொன்றை காயா குருந்தம் வரும். இங்கே குருந்தம் இல்லை, இங்கே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு முல்லைப்பாட்டிலே கொன்றை காயா குருந்தம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க மரம் வகை. அப்போ இங்கே குருந்தம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, குருந்தம் அப்படின்னுட்டு. அடுத்து பறவை பாருங்க, காடு, முல்லை காடுங்கிறதுனால காட்டுக்கோழி மயில், கோழி மயில் வரும்னு வச்சுக்கோங்க. ஊர் வந்து எப்படி? பாடி சேரி. இப்போ இந்த பாடின்னு சேரி, இப்போ ஏதோ இந்த நிறையா சென்னையில் பார்த்தீங்கன்னா அந்த ஊர் பேர்லாம் இருக்கும். அதெல்லாம் ஒரு காலத்தில் என்னவா இருந்திருக்கும்? காட்டு பகுதியாக தான் இருந்திருக்கும். அதனால தான் அன்னைக்கு வச்ச பேர் இன்றைக்கும் அது வழங்கிக்கிட்டு வருது. இப்போ காடு அப்படிங்கிறதுனால காட்டாறு. அடுத்து பறை பாருங்க, ஏறுகோட்டு பறை. ஏன்னா முல்லை நிலத்துக்கு ஒரு முக்கிய தொழில் என்னது? ஏறு, அதாவது ஏறு கட்டுதல் தான். சரிங்களா? அதனால் அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம், ஏறு கோட்பறை. அடுத்து வந்து யாழ் வந்து முல்லையாழ், அந்தந்த நிலத்துக்கு கரெக்டாக வந்தது முல்லையாழ். ரெண்டு ஒரே ஒரு இதுக்கு மட்டும் தான் மாறும். பண் வந்து முல்லை பண். ஏன்னா இது தொழில் வந்து ஏறு தழுவுதல், ஏறு தழுவுதல்ங்கிறதுனால ஏறு கோட்பறை ஞாபகம் வச்சுக்கலாம். தொழிலை வந்து என்ன பண்ணுறாங்க? ஏறு தழுவுதல் ப்ளஸ் நிறை மேய்த்தல். அதால தான் நம்ம ஆயர் ஆய்ச்சியர் படித்தோம் பார்த்தீங்களா, அதான் சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மருதம். கடவுள் வந்து இந்திரன், மருதத்துக்கு வந்து இந்திரன். ஊரன் மக்கள் பாருங்க, ஊரன் உழவர் உளத்தியர். அடுத்து வந்து உணவு வந்து செந்நெல் வெண்ணெல். ஏன்னா மருதம் வந்து வயலும் வயல் சார்ந்த இடம் தானே, அப்போ அங்கே நெல் தானே அதிகமாக விளைவிப்பாங்க. அந்த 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 தொழிலை அடிப்படையாக கொண்ட மக்கள் தான் அந்த உழவர் உழத்தியர் ஊரான் ஊரன் அப்படிங்கிறாங்க. அடுத்து பாருங்க, விலங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எருமை நீர்நாய். நிறையா சங்க இலக்கிய பாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த மருதத்தின் நிலத்தை பற்றி வர்ணிக்கும் போதும் அதிகமாக அந்த எருமையும் நீர்நாயும் வரும். அதாவது ஒரு நமக்கு இந்த பாட்டு கூட இருக்கும், நமக்கு கம்பராமாயண பாட்டு கூட நம்ம 10th புக்லேயே இருக்கும். அந்த நாட்டு வர்ணனையில் பார்த்தீங்கன்னா அந்த எருமை மாடு போய் அந்த தண்ணியை கலக்கும், அந்த இப்போ அதாவது வயலுக்கு பாய்ச்சக்கூடிய தண்ணியை கலக்கும். அப்போ அந்த ஆறா மீனா அந்த மீனை வந்து என்னம்மா ஏதோ ஒரு பெருசாக அங்கே நடக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுமா, பயந்து தாவி குதிக்கும் அப்படின்னு இந்த இயற்கை வர்ணனையில் வரும். மோஸ்ட்லி இந்த எருமை நீர்நாய்ங்கிறது அந்த பாடல்கள் நிறையா வரும். நம்ம அப்படி கூட கனெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்க, செங்கழு நீர் தாமரை, செங்கழு நீர் தாமரை, தாமரைலாம் குளத்துல முளைக்கும்ல, அதை அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். மரம் வந்து காஞ்சி மரம், மருத மரம். மருத நிலத்துக்கு மருத மரம், காஞ்சி மரம். கோழி பாருங்க, இதெல்லாம் ரப் பண்ணிடுறேன்.
கோழி பாருங்க, சாரி இது பறவை, நாரை, நீர்க்கோழி, அன்னம், இது எல்லாமே நீரில் இருக்கக்கூடிய ஒரு பறவை. அடுத்து ஊர் வந்து பேரூர், மூதூர், பெரிய பெரிய ஊர் இருக்கும், மூதூரும் இருக்கும். நீர் வந்து மனை கிணறு, பொய்கை, பொய்த்து போய் கூடிய ஆறுகள், பொய்கை ஆறுகள் அதெல்லாம் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு மட்டும் தண்ணி வந்துட்டு மித்த நேரத்தில் என்ன பண்ணும், அந்த ஆறு வந்து பொய்த்து போயிடும், அதாவது வற்றி போயிடும் அப்படிங்கிறாங்க. பறை வந்து பாருங்க, மணமுலா நெல்லரி கிணை. பாருங்க, மணமுலா நெல்லரி கிணை அப்படிங்கிறாங்க பறை. யாழ் வந்து மருதையாழ், இது குறிஞ்சியாழ், முல்லையாழ், மருதையாழ் மாதிரி சேம் அதே தான் வருது. பண் பாருங்க, மருதப்பண். தொழில் என்னது அவங்களுக்கு? வயலும் வயல் சார்ந்த இடமும் அப்படின்னா நெல் அறுக்கிறது, களை பறிக்கிறது, இதுதான் அவங்களோட தொழில் அப்படிங்கிறாங்க. அடுத்து நெக்ஸ்ட் பாருங்க, நெய்தல் நிலம் நம்ம வந்துட்டோம். இதெல்லாம் ரப் பண்ணிக்கலாம். நெய்தல் நிலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வம் வந்து வருணன், நெய் வருது, நெய் வருது அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். சேர்ப்பன், பரதன், பரத்தியர். யாரு? அந்த கடலும் கடல் சார்ந்த இடத்துல இருக்கிறவங்களை என்ன சொல்லுவோம்? பரதன், பரத்தியர் அப்படிங்குவோம். சேர்ப்பனும் நம்ம சேர்த்துக்கணும். உங்களோட தொழில் சாரி உணவு என்னது? மீன், மீன் விற்கிறது. அப்புறம் மீன் அவங்க கடலில் இருக்கிறதுனால மீன் சம்மந்தமான உணவுப் பொருட்கள். அப்புறம் உப்புக்கு பெற்ற பொருள், உப்பை கொடுத்துட்டு ஒரு பொருள் வாங்கிக்குவாங்க. அந்த காலத்தில் பண்டமாற்று முறை தானே. அந்த காலத்தில் ஏதாவது ஒரு அரிசியோ இல்லை மற்ற ஏதோ மளிகை ஜாமான் எந்த பொருள் வாங்கினாலும் இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த நிலத்தில் விளையக்கூடிய பொருட்களை கொடுத்துட்டு என்ன பண்ணுவாங்க, அதுக்கு பதிலாக இன்னும் நமக்கு தேவையான பொருளை வாங்கிக்கிறது பண்டமாற்று முறையில். விலங்கு பாருங்கள், முதலை, சுறா. தண்ணிக்குள்ளே கடலுக்குள்ளே பெரிய பெரிய விலங்கு தானே இருக்கும், சுறா மீன் முதலையெல்லாம். அடுத்து பூ பாருங்கள், தாழை நெய்தல், தாழை நெய்தல் அப்படிங்கிறாங்க. மரம் புன்னை மரம், ஞாழல் மரம். மரம் என்னது? புன்னை மரம், ஞாழல் மரம். அடுத்து வந்து பறவை வந்து கடற்காகம், கடலுங்கிறதுனால கடற்காகம். ஊர் வந்து பாருங்க, பட்டினம் பாக்கம். அந்த பீச் ஓரமாக இருக்கிற ஊரில் என்ன சொல்லுவாங்க, பட்டினம் பாக்கம் அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல, அதை கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து நீர் வந்து மணற்கிணறு, மணலால் தோண்டப்பட்ட கிணறு, உவர்களி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அது வந்து உப்பு கலந்த பகுதி தானே, அதனால் உவர்களி. பறை வந்து மீன் கோட்பறை. பாருங்க, மீன் கோட்பறை அப்படிங்கிறாங்க. ஏன்னா அங்கே தொழில் வந்து மீன் பிடிக்கிறது தானே, அதில் மீன் கோட்பறை அப்படிங்கிறாங்க. விளரி பண்ணு யாழ் பாருங்க, இதுக்கு மட்டும் வித்தியாசமாக இருக்கும். மற்ற எல்லாத்துக்கும்னா குறிஞ்சியால், முல்லையால், மருதையால், இங்கிட்டு கூட பாழையால்னு வருது. இந்த நெய்தலுக்கு மட்டும் யாழ் என்பது யாழும் பண்ணும் கொஞ்சம் மாறி வரும். நெய்தலுக்கு என்னது? விளரி யாழ், நெய்யை வந்து நல்லா விளரி விடணும் அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பண் வந்து செவ்வழி பண். முல்லை இது மருது நெய்தலுக்கு மட்டும் மாறும், செவ்வழி பண் அப்படிங்கிறாங்க. அடுத்து வந்து உங்களோட தொழில் என்னது? மீன் பிடித்தல், உப்பு விளைத்தல் அப்படிங்கிறாங்க. அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கடைசியாக நம்ம பாலை நிலத்துக்கு வந்துட்டோம்.
பாலை நிலத்துக்கு பாருங்க தெய்வம் வந்து என்னது? கொற்றவை. பாலை கொட்டாத, பாலை கொட்டாத அப்படின்னு வச்சுக்கோங்க. பாலை கொட்டாதனா பாலைனா பாலினம், கொட்டாதனா கொற்றவை. மக்கள் பாருங்க எய்னர் எயிட்டியர். மக்கள் யாரு? எய்னர் எயிட்டியர். இவங்களோட உணவு என்னது? சூறையாடலால் வரும் பொருள். இவங்களோட தொழிலே என்னது? சூறையாடுறதான். அந்த வழிபறி கொள்ளையெல்லாம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பண்ணி அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு தேவையானதை அவங்க இது பண்ணிக்குவாங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து வந்து விலங்கு அப்படின்னா வலி இழந்த யானை. அவங்களோட இது அங்கே என்ன இருக்கும் விலங்கு? அதுவே ரொம்ப வறட்சியான பகுதி. அப்போ இங்கே இருக்கிற யானை எப்படி இருக்குமா? வலிமை இழந்த யானையாக இருக்குமா. பூ பாருங்க குரவம் பாதிரி. அங்கே இருக்கிற பூ வந்து குரவம் பாதிரி. மரம் வந்து இலுப்பை பாலை மரம். இலுப்ப மரமும் பாலை மரம் தான் அந்த நிலத்தில் இருக்கும். பறவை பாருங்க புறா பருந்து. சரிங்களா? இந்த புறா பருந்தெல்லாம் வந்து என்ன அப்படின்னா இந்த இறந்து போன விலங்குகளை வந்து அதிகமாக அந்த பாலை நிலத்தில் ஏன்னா அது தண்ணி எதுவுமே இருக்காது. அப்போ நிறையா விலங்குகள் என்ன பண்ணும்? இறந்து கிடக்கும். அதை கொத்தி திங்கக்கூடிய ஒரு இது பறவை தான் இந்த புறா பருந்தெல்லாம். ஸோ அந்த நிலத்துக்குரிய பறவை. அடுத்து ஊர் பாருங்க குறும்பு. என்னது? பாலை நிலத்தில் குறும்பு, பாலை ரொம்ப குறும்பு அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். நீர் வந்து வற்றிய சுனை கிணறு. அங்கே தண்ணியே வறட்சியாக இருக்குது. அப்போ இங்கே எப்படி இருக்கும்? சுனையெல்லாம் வற்றி போய் கிடக்கும். எங்கனாவது ஒரு இடத்துல கொஞ்சம் தண்ணி வந்து கிணறு மாதிரி ஊற்று மாதிரி ஏதாவது இது பண்ணி வச்சுருப்பாங்க கிணறு. அடுத்து வந்து பறை வந்து துடி. சரிங்களா? வந்து பாலை துடிக்குது. பாலை வந்து என்ன பண்ணுது? துடிக்குது அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். ஒரு சின்ன இதெல்லாம் ஒரு சின்ன ஷார்ட்கட் வச்சு படிங்க. அப்போ தான் இதெல்லாம் இல்லைன்னா வினாக்கள் நிறைய கேட்குறாங்கல்ல, நம்ம கரெக்டாக ஆன்சர் பண்ணால் ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஷார்ட்கட்டு கீவேர்டு வச்சு படிங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு பாருங்கள், யாழ் வந்து பாலையாழ், பண் வந்து பஞ்சுரப்பண், பாலை பஞ்சுரம் அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். தொழில் என்னது? வழிப்பறி நிறை கவர்தல். நம்ம வெற்றி வரும் பார்த்தீங்களா, அந்த நிறை கவர்தல் அதெல்லாம் எதில் வரும்? இதில் வரும். சரிங்களா? இது வந்து மொத்தமாக 14 இது பார்த்தாச்சு. இப்போ இதில் வந்து எல்லாமே நம்ம ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டோம். இது ரொம்ப முக்கியமான தலைப்பு. இந்த தலைப்புலேருந்து கண்டிப்பாக 1 or 2 questions வரலாம். எனக்கு தெரிஞ்சு 2 இல்லை 3 வினாக்கள் கண்டிப்பாக வரும். நம்ம ரேங்க் லிஸ்ட்டில் முன்னாடி போகிறதுக்கு இதுவும் நமக்கு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு துணை புரிகிற ஒரு டாபிக் தான். நல்லா படிங்க, ஷார்ட்கட் வச்சு படிங்க. இது வந்து எந்த வினா கேட்டாலும் நம்ம கரெக்டாக ஆன்சர் பண்ணிடணும். ஓகே, நம்ம வந்து மற்றொரு இலக்கண தலைப்பில் நம்ம சந்திக்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.